நேற்றைய வெற்றியை தொடர்ந்து இந்தியா 5-0 என்ற கணக்கில் தொடரை வென்றது. நேற்றைய வெற்றியை கொண்டாட நம்மிடையே வந்திருக்கிறார் cricket expert Jadeja.
News paper எங்க இருக்கு? நியூஸ் பேப்பர் எங்கடா இருக்கு? ஒத்த நாய்ங்களா, இந்தியோட நியூஸ் பேப்பர் எங்கடா இருக்கு?
சார்.
சனி உங்க ராசிக்குள்ள நுழைஞ்சிருச்சு, உங்க கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருச்சு, உயிருக்கே ஆபத்து.
என்னாச்சுதா?
தண்ணி தண்ணி கொடுறா உம்மால தண்ணி.
இந்தாங்க தா தண்ணி. அத்தா, ஏழரை சனி காட்டு காட்டுன்னு காட்டியிருக்கு. மீரட் ஃபுல்லா அவன் பீதியில இருக்கான். பந்தயம் கட்டினவெல்லாம் ஃபோன் பண்ணி அவன் பணத்தை திருப்பி கேட்குறான். நேற்று மீரட் ஃபுல்லா ஜெயிச்சிருக்கு, நாம தான் தோத்துருக்கோம். ஷோக்கிங். ஆத்தா.
ஆ கேதான் பாய் சொல்லு. எந்த பணம் பாய்? மேட்ச் இந்தியா தானே ஜெயிச்சிச்சு. நீங்க பேப்பரை படிச்சு பாருங்க, நான் வண்டி அனுப்புறேன், பணம் கொடுத்துரு.
இதை பாரு சூரி, திருட்டு தொழிலில் மட்டும் ஏமாத்துற வேலை இருக்கவே கூடாது. நேற்று மீரட்டில் எல்லாரும் பார்த்த மேட்ச் மேலே தான் பெட்டிங் நடந்திருக்கு. நீ ஜெயிச்சதும் அதில் தான், தோத்ததும் அதில் தான். இன்னும் 6 நாள் என்னோட 15 கோடியை நீ திருப்பி கொடுக்குற. உனக்கு நல்லா தெரியும், எனக்கு கிட்னி பிடிக்காது, உயிர் தான் ரொம்ப பிடிக்கும்.
வண்டி.
சொல்லுங்க தா.
பொட்டியில் இந்த கேஷும் ப்ராப்பர்ட்டிஸோட பேப்பர் எடுத்துக்கிட்டு போய் அந்த நாயோட மூஞ்சில வெட்டி எறிஞ்சிட்டு வா.
ம். சரிங்க தா.
தேவடியா போய.
Okay sir. ஆ.
என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஒரு சிப்பை வச்சு நான் உங்களை மொத்தமாக ஜெயிச்சிட்டேன்.
ஹலோ.
Raju,
தேங்க்ஸ்ண்ணே.
ஜாக்கிரதையாரு.
ம்.
தப்பி தவறி கூட மீரட் பக்கம் வந்துடாத.
நான் யாரை பார்க்கணுன்னு நினைக்கிறேனோ அவளை இனிமேல் பார்க்கவே முடியாது. இனிமே என்ன பண்ணுறது? தனியாக ஒரு பொண்ணு கள்ளப்பணத்தோட என்ன பண்ண போகிறாளோ?
தனியாக ஒரு பொண்ணு கள்ள பணத்தோட ரொம்ப கவலைப்படுற போல. அவ்வளோ பெரிய காதல்னா போய் தேடு.
எங்கன்னு தேடுவேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கா. 100-150 கிலோமீட்டர் கூட தாண்டி இருக்க மாட்டா. என் கணக்குப்படி அவள் டெல்லி இல்லை காசியாபாத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பணத்தை தண்ணியாக செலவழித்து பாத் டப்பில் உட்காந்து ஷாம்பெயின் குடிச்சிட்ருப்பா.
எல உங்களை அவன் கதற கதற செஞ்சிருக்கான், அது உங்களுக்கு தெரியல? பேட்டிங்கில் கவுத்துட்டான், கஜானாவை லவுட்டிட்டான்,
அத்த மீரட்டுக்கே கடங்காரன் ஆக்கிட்டான்.
திருடு சூத்துல தேள் கொட்டின மாதிரி.
ஏவே, இப்படியே பல்ல காட்டிட்டே இருந்தா இப்படி வேலை எதுவும் செய்யற மாதிரி இல்லையா?
தேஜ்ராஜ், எனக்கு என் பணம் வேணும். அந்த திருட்டு தேவடியா பையனும் உயிரோட வேணும்.
அது கஷ்டம்டே. ஏதோ களவாணி போயனா சட்டுன்னு தூக்கிடலாம் பார்த்துக்க. இவன் திருடில் உக்காளி சம்பவத்தை சிறப்பாக செஞ்சிருக்கான். பயப்புள்ள எவனை பழைய கணக்கை பைசல் பண்ண வந்திருக்கான்டே.
அது வேற யாரும் இல்லை, உங்க உக்காளி ரன்வீர் சௌத்ரி தான். பயப்புல காசை தொலைச்சு போட்டும் சிரிக்கிறான்னா அவனை நம்பவே கூடாதுன்னு அத்தான் அப்பவே சொன்னாங்க. பயப்புள்ளைக்கு கேட்டா தானே பாருங்க, எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டான். நேத்தி காசு கணக்கா டோக்கனை மட்டும் விட்டு போயிருக்கான் பாரு. இவர் வேற.
யோ, இந்த சௌத்ரி இப்ப எங்க இருப்பான்?
ஏவே, அது தெரிஞ்சா ஒன்னு எதுக்கு நாங்கள் கூப்பிட போறோம்? உனக்கு என்ன விருந்து சாப்பாடு போறதுக்கு எங்க கூப்பிட்டோம்?
ஹோட்டல் டெலைட்ல இருந்து நேற்று ராத்திரி கிளம்பிட்டானோ. பண்டி அவனை அந்த ரூம் ஹோட்டல் முழுக்க சிட்டி பூரா தேடிட்டானா. தயவுல எங்க போனானே தெரியல.
ஏல, இந்த ரன்வீர் சௌத்ரி பார்க்க எப்படி இருப்பான்?
அவன் இங்க வந்தப்போ ஏதோ பெரிய சிட்டி பணக்காரன் வீட்டு பையன் மாதிரி இருந்தான். ஸ்டைலான துணி போட்டிருந்தான், கையில காஸ்ட்லி வாட்ச், அப்புறம் டைமண்ட் ரிங்ஸ் வேற.
அது வந்து இங்கே அந்த கேபிள்லாம் போடுறானே, அவன் பேர் என்ன?
அவன் பேர்
சர்தானா.
சரதானா. தேவடியா புள்ள.
தேவடியா புள்ள, விசித்திரமான பேரா இருக்கே சார். அட கடவுளே, எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி வச்சிருக்கானுங்க சார். இது வைக்க போர்ல ஊசியை தேடுற கதை மாதிரி இருக்கு. ஏதோ சுனாமி வந்து புரட்டி போட்ட மாதிரி இருக்கு. எவிடன்ஸ் எதுவும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. கன்ஃபார்ம் எதுவும் கிடைக்காது.
விசாரிச்சு பாருல, இந்த சர்தானா எங்கே இருப்பான்னு.
இவரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்.
ஆனா எதுவும் சொல்ற நிலைமையில இப்ப இவர் இல்ல சார்.
நாங்கள் சொல்ல வைக்கிறோம் சபிதா சிஸ்டர். Thank you.
ம், போயிட்டு வாங்க. ஏ தம்பி, யோ கேபிள் டிவி, பயங்கர கலவரம் பண்ணி வச்சிருக்க நீ. ஆ? மீரட் தவிர நாடு முழுக்க இந்தியா ஜெயிக்கிறத பார்த்துருக்காங்க. ஆனால் நீ உட்கார்ந்த இடத்துலயே இந்தியாவை தோக்கடிச்சிட்ட. சரி, இதுக்கு பதில் சொல்லு. எதுக்காக இது எல்லாத்தையும் செஞ்ச? ம், உனக்கும் ரன்வீர் சௌதரிக்கும் என்ன கனெக்ஷன் சொல்லு. ஒழுங்கா சொல்றா.
நான் ஒன்றும் பண்ணலை, எனக்கு தெரியாது. அந்த ராஜேஸ்வர் தான் அதை செஞ்சான்.
காலையில் இங்கே ஒரு பொண்ணு வந்து செக்இன் பண்ணாங்களா?
No sir.
ஹைட்டா?
நான் பார்க்கல சார்.
பெரிய முடி, பெரிய கண்ணு, நல்ல கலரா?
No sir.
எஸ், நான் பார்த்தேன். ஜெயிலில் செக்இன் பண்ணியாச்சே.
ஜெயிலையா?
அவங்க கள்ள நோட்டில் பேமெண்ட் பண்ணாங்க, அதனால போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எந்த ஸ்டேஷன்ல?